Bigg Bossலேருந்து ரெண்டாவது ப்ரோமோ வந்து வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து இருந்துச்சு, அதில் வந்து Raanavக்கு அடிபடுற மாதிரி வந்து அதில் வந்து நம்ம அன்ஷிதா வந்து நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னு வந்து ஒரு வன்மத்தை வந்து கக்கியிருந்தாங்க. எப்பயுமே வந்து அவங்களுக்கு Raanav பிடிக்காது தான். அதுக்காக வந்து ஒருத்தர் அடிபடும் போது கூட வந்து இந்த மாதிரி வந்து கத்தணுமான்றது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இது ரொம்ப ஒர்ஸ்டான விஷயம். அது மட்டும் கிடையாது, ஜெஃப்ரி ஸோ என்ன வேணால் இருக்கட்டுங்க, ஜெஃப்ரியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து Soundariyaவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப கேவலமாக தான் நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் அடிபட்டிருக்காரு, அவர் நடிக்கிறாரு நடிக்கலன்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் கூட வந்து கேமை பார்த்துட்ருக்காங்க. அவர் வந்து வலியால் துடிச்சிட்ருக்காரு, என்னால் வந்து முடியல முடியல அப்படின்ட்டு. அப்போ கூட வந்து அவன் நடிக்கிறான், அவன் அவன் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு வந்து தெரியல அப்படின்ட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு கேவலமான விஷயந்தான். இப்போ ரெண்டாவது ப்ரோமோ வந்து வெளியே இருக்குது. அது வந்து Raanav வந்து கையில் வந்து கட்டு கட்டியிருக்காரு. ஸோ ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து கட்டுலாம் கட்டியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூணு வாரத்துக்கு வந்து எதுலேயுமே வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ண முடியாது, டாஸ்க் அந்த மாதிரி எதுவும் கலந்துக்க முடியாது அப்படின்னு வந்து Raanav வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கும்போது வந்து நம்ம அன்ஷிதா வந்து அழுதுட்டு வந்து சாரி கேட்டாங்க. நான் வந்து உண்மையிலுமே நடிக்கிறேன் அப்படின்ட்டு தான் வந்து நான் நினச்சிட்டு தான் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தேன். உண்மையிலுமே வந்து உனக்கு அடிபட்டிருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சுக்கோ Raanav அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அன்ஷிதா வந்து என்ன தான் அப்படி வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தா கூட எதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சாரியாச்சும் கேட்குறாங்களேன்றது மாதிரியாச்சும் கொஞ்சம் செய்யலாம். இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து Soundariya வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது வந்து நீ நடிக்கிறியா இல்லையான்றது தெரியல, அதனால தான் வந்து நான் எதுவுமே கேட்கலன்ற மாதிரி வந்து வார்த்தை விட்டுருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம Raanav வந்து சொல்லியிருந்து, எனக்கு அந்த மாதிரி ஒரு அவசியம் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி ஒரு சீப்பான கேம் விளையாடணும் அவசியம் கிடையாதுன்னு வந்து சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கூட வந்து Soundariya வந்து அவங்க பண்ண தப்பு ஒத்துக்கவே கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் எழுந்திரிச்சு நின்னது கூட சாரி கேட்கறதுலாம் நான் வந்து Raanavகிட்ட சாரி கேட்கணுன்றதுக்காகலாம் நான் வந்து பண்ணலை, அதாவது Raanav வந்து சரியாக கேம் விளையாடல, அதனால கீழே விழுந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி வந்து ரொம்ப ஒரு கேவலமான மட்டமான ஒரு கேமுன்றது வந்து Soundariya வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய ஹேட் அப்படின்றதா வந்து Soundariyaக்கு வாங்கி கொடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்க கேம் சரியில்லை, பஜாரி மாதிரி கத்துறாங்க, அப்படி இப்படின்னு வந்து பேச்சு நிறைய இருக்குது. அது போதாதுன்னு இந்த மாதிரி விஷயம் பண்ணுறது வந்து இனிமேல் கூட அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் அப்படின்றது தான் கண்டிப்பாக நிறைய வர வைக்கும். ஸோ ரெண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, Raanavக்கு சப்போர்ட்டா இல்லை Soundariyaக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.